இரண்டாவது திருமணம் என்பதை செய்வதற்கு முன்பு அந்த ஆட்சி முடிவுக்கு வருகிறது. தாலிபான்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். இப்போ இந்த தீர்ப்பு கூறியது வந்து சிவில் சட்டம், இஸ்லாமிய சட்டம் அல்ல. இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு சட்ட நீதி இருக்கிறது, அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ச சட்டங்களை பின்பற்றார். அதில் ஒன்று ஷரியா. பெண்களை நீதிமன்றங்களிலிருந்து நீதிபதி பதவியிலிருந்து அகற்றுகிறார்கள். இது அநீதியா நீதியா? இந்த பொண்ணு நஸ்தானா வந்து ஏன் இந்த மாதிரி நீதிமன்ற நடவடிக்கைகளை உச்ச நீதிமன்றம், அந்த ஆப்கானிஸ்தானுடைய உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ஏன் இந்த சட்ட போராட்டம் நடத்துச்சுன்னா, வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, ஒரு பெண், அதாவது தாலிபான்களுடைய ஆட்சி நடக்கும் அந்த நாட்டில் தாலிபான்கள் செய்யும் ஒரு செயலால் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தாலிபான்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது ஆப்கானிஸ்தான். இப்போ அவங்க ஷரியா அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய சட்டத்தை குறிப்பிட்டு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதில் நஸ்தானா அப்படிங்கிற பெண் தான் பாதிக்கப்பட்ட பெண். இந்த நஸ்தானா பெண் பாதிக்கப்பட்ட விதம், இதை சர்வதேச அளவில் கொண்டு சென்றால் மட்டுமே இந்த தாலிபான்களுடைய ஆட்சி எவ்வளவு மோசமானது, சர்வதேச இன்றும் நாகரிக உலகிலும் அவர்கள் எவ்வளவு ஒரு மோசமான ஆட்சியை நடத்துகிறார்கள் என்பது உலகிற்கு தெரிய வரும். அவர்கள் நடத்துவது மோசமான ஆட்சி என்று கூறு தீர்ப்பு நான் கூறவில்லை, அவர்கள் செய்த செயல்களை நான் கூறுகிறேன். தீர்ப்பு ஒருவேளை என் கூற்று தவறாக இருந்தால் நான் திருத்திக் கொள்கிறேன். இப்போது விஷயத்துக்கு வருவோம். நஸ்தானா என்பவர் விவாகரத்து பெற்றவர். அதாவது இந்த தாலிபான்கள் ஆட்சி வருவதற்கு முன்னால் நீதிமன்றங்களில் அவருக்கு விருப்பத்திற்கு மாறாக நடைபெற்ற திருமணத்தை முறையிட்டு அவர் பிரிந்து விட்டார். அன்று கொடுத்த தீர்ப்பு, இன்றிலிருந்து நீங்கள் இருவரும் பிரிந்து விட்டீர்கள், அவரவர்கள் விருப்பப்படி திருமணம் செய்து கொள்ளலாம் என்று தீர்ப்பு வருகிறது. இரண்டாவது திருமணம் என்பதை செய்வதற்கு முன்பு அந்த ஆட்சி முடிவுக்கு வருகிறது. தாலிபான்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். இப்போ இந்த தீர்ப்பு கூறியது வந்து சிவில் சட்டம், இஸ்லாமிய சட்டம் அல்ல. இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு சட்ட நீதி இருக்கிறது, அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ச சட்டங்களை பின்பற்றார். அதில் ஒன்று ஷரியா. ஷரியா சட்டப்படி நீங்கள் விவாகரத்து வழங்கியது தவறு என்பதை கடந்து அவர்கள் இப்போது என்ன கூறுகிறார்கள் என்றால், நீதிமன்றங்களில் பெண்கள் நீதிபதிகளாக இருப்பதே தவறு என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் பெண்ணுக்கு சீர்தூக்கி பார்த்து ஆய்வு ஆய்வு செய்யும் ஒரு திறமை கிடையாது. அதனால் அவங்களை நீதிமன்றங்களை வைத்தால் தீர்ப்புகள் வேறு மாதிரி போய்விடும். எதிர் நாங்கள் எந்த இலக்கை நோக்கி நாட்டை எடுத்து செல்கிறோமோ அந்த இலக்கிற்கு எதிரான தீர்ப்புகள் வரக்கூடும் என்பதால் பெண்களை நீதிமன்றங்களிலிருந்து நீதிபதி பதவியிலிருந்து அகற்றுகிறார்கள். இது அநீதியா நீதியா என்பதை அவரவர் கூற்றுக்கே விட்டு விடுகிறேன். அடுத்து நஸ்தானாவுக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய தர்ம சங்கடம் என்னவென்றால், நஸ்தானுடைய கணவர் இந்த தாலிபான்கள் ஆட்சியில் வந்த உடனே மீண்டும் நீதிமன்றத்திற்கு வந்து எனக்கு இந்த பெண்ணை சேர்த்து வைக்க வேண்டும், சரிய சட்டப்படி இவர் திரும்ப அந்த விவாகரத்து என்பது செல்லாது என்று கூறுகிறார். அப்போ அந்த நீதிமன்றம் அதை கேட்டு என்ன பண்ணுதுன்னா, சரி நீங்கள் அவர் நீதிமன்ற அப்போ பெண்ணுக்கு ஒரு சம்மன் அனுப்புகிறாங்க, நீங்கள் நீதிமன்றத்துக்கு வரணும். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் நீதிமன்றத்துக்கு வர்றது சரியாக இருக்காது, என் சகோதரன் எனக்கு பதிலாக வந்து பேசுவார் அப்படின்னு. ஏன்னா அது பெண்கள் அப்படி வர்றது சரியாக இருக்காது அப்படின்னு, இல்லை நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு. இந்த பொண்ணு நஸ்தானா வந்து ஏன் இந்த மாதிரி நீதிமன்ற நடவடிக்கைகளை உச்ச நீதிமன்றம், அந்த ஆப்கானிஸ்தானுடைய உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ஏன் இந்த சட்ட போராட்டம் நடத்துச்சுன்னா, இன்பிட்வீனில் இந்த நாட்டை விட்டு வெளியே போயிருன்ற முடிவு கொண்டுட்டாங்க. ஏன்னா எப்படினாலும் இவங்களுக்கு இவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற தீர்ப்பு வராதுன்னு உங்களுக்கு தெரியும். நான் இதில் ஒரு முக்கியமாக குறிப்பிட்டது, சரிய சரியா அப்படிங்கிற சட்டம் சரியா, ஷரியா என்கிற சட்டம் சரியா என்பது குறித்து நான் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை. காரணம், இது ஒரு மதம் சார்ந்த சட்டமாக இருக்கிறது. ஆனால் பெண்கள் நீதிபதி நீதிபதிகளாக வரக்கூடாது, விவாகரத்து பெற்ற பெண் திரும்ப அந்த கணவனையே மணந்து கொள்ள வேண்டும், கணவரிடம் திருப்பி அனுப்பும் ஒரு பழக்கம் ஆப்கானிஸ்தானில் தொடங்கி இருக்கிறது. இதில் இரண்டு விதமாக பாருங்கள். விவாகரத்து பெற்ற பெண் மூத்த அந்த விவாகரத்து பெற்ற கணவனிடம் திரும்ப அனுப்புவது என்பது ஒரு காலங்களினால் ஏற்பட்ட மாற்றம், மனமாற்றம், அல்லது வேறு அந்த நேரத்தில் நாம் தவறான முடிவெடுத்து விட்டோம், ஆனால் இன்று நாம் சேர்ந்து வாழ விரும்புகிறோம் என்று ஒரு பெண் விரும்பினால் அவள் விருப்பத்தின் அடிப்படையில் அதை முன் முதன்மையாக வைத்து அந்த பெண்ணை பழைய கணவனோடு சேர்ப்பது என்பது வேறு. அதில் ஒரு தர்க்க ரீதியாக தர்ம ரீதியாக ஒரு ஒரு கோட்பாடு இருக்கும். ஆனால் நீங்கள் விவாகரத்து செய்ததே தவறு, நீங்கள் விரும்பத்தகாத திருமணம் நடந்து அது முறிந்திருந்தாலும் எந்த வகையில் நடந்திருந்தாலும் நீங்கள் திரும்ப அவர்களை அதே கணவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது இந்த ஷரியா சட்டத்தில் இருப்பதாக செய்தி நிறுவனங்கள் கூறுகிறது. இது உண்மையா என்பதை விட இந்த இஸ்லாமிய இந்த தாலிபான்கள் எந்த நீதியை கடைபிடிக்கிறார்கள் என்றால், எட்டாம் நூற்றாண்டில் கடைபிடிக்கப்பட்ட, அது இஸ்லாமிய அது அரேபிய மொழியில் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க அவர்கள், அந்த நீதி மன்னிக்கணும், அதாவது ஹனாஃபி ஃபிக் நீதியியல் அப்படின்னு தமிழில், அது அரேபிய மொழியாக இருக்கலாம், இந்த வார்த்தை நான் இதுவரை கேள்விப்பட்டதில்லை. ஹனாஃபி ஃபிக் அப்படிங்கிற நீதியியல் அந்த மத சட்டத்தை தான் நம்பியிருக்காங்க. இது எட்டாம் நூற்றாண்டுக்கு முந்தையது. ஓட்டோமான் பேரரசு உட்பட இஸ்லாமிய உலகம் முழுவதும் அது பின்பற்றி வந்தது. இன்று வரை பல இஸ்லாமிய நாடுகளில் அது நடைமுறையில் இருக்கிறது. இது ஹனாஃபி ஃபிக்.
இந்த இந்த ஹனாஃபிக் அப்படிங்கிற நீதியியலை வச்சுக்கிட்டு தான் இப்போ தாலிபான்கள் இது மாதிரி க மனைவிகளை விவாகரத்து விவாகரத்து பெற்ற பெண்களை முதல் கணவரோடு சேர்த்து வைப்பது, பெண் நீதிபதிகளை நீக்குவது, இந்த இரண்டு விஷயத்தையும் கையில் எடுத்திருக்கிறார்கள். உலக சர்வதேச உலகத்திற்கு எடுத்துச் செல்வோம். இதில் இருக்கும் அடிப்படை நியாயங்கள் இது இருக்கிறதா, அது மதம் சார்ந்த நம்பிக்கையா அல்லது அவருடைய தனிப்பட்ட உரிமையா என்பதை சர்வதேச ஊடகங்களை நிர்ணயிக்கட்டும். ஏனென்றால் ஒரு பெண் பாதிக்கப்படுவது என்பது ஒரு உயிர். அந்த உயிர் பாதிக்கப்படும் பொழுது சர்வதேச கவனத்திற்கு கொண்டு சென்றால்தான் சில விஷயங்கள் நடைபெறும். சிலவைகள் அந்தந்த நாட்டு அதிகார மையங்களிலேயே தீர்வு ஏற்பட்டு விடலாம். தாலிபான்களுக்கு அப்படி இல்லை. அவர்கள் சொன்ன மாதிரி எட்டாம் நூற்றாண்டிலிருந்து ஒரு நீதியில கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு மேலும் அந்த நாட்டில் பெண்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு இதை நாம் ஒரு முன்னுதாரணமாக எடுத்து செல்ல வேண்டும். இதில் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் தாராளமாக தெரிவிங்கள், திருத்திக் கொள்கிறேன். ஒருவேளை உங்கள் கருத்து ஒரு இது இசைந்து போகிறது என்றால் இதை அகர அதிகமாக இந்த வீடியோவை பகிரவும். மேலும் உங்களை பல தகவலோடு சந்திக்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.